ம்.
அவருடைய முதல் படத்தை மீடியா தான் கொண்டாடிச்சு வந்து.
ஆமா.
இந்த அடிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் பூம்னு சினிமாவில் எடுத்த உடனே வளர்றாங்கன்னா அதுக்கு கடுமையான எதிர்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த எதிர்ப்பை தாண்டி வர்றது தான் பெரிய விஷயம் வந்து. அதை தாண்டி வந்தவர்கள் தான் ரஜினிகாந்தும் விஜயும் அஜித்தும் இருக்கிற சிவகார்த்திகேயனும்.
ம்.
Dhanush அவர் ஓப்பனிங்லேயே வேறு சொல்றாரு, இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க, ஆஸ் யூஷுவல் லவ் ஸ்டோரிங்கன்றாரு.
As usual love story.
அது இது ட்ரெய்லரை பார்க்கும்போது ஏதோ ஆஸ் யூஷுவல் வந்து வேண்டாம் வெறுப்பா எடுத்த மாதிரியும் ஒரு ஃபீலில் இருக்குது வந்து.
ஆ ஜாலியா வாங்க, ஜாலியா போங்க.
ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லவே கூடாது வந்து. நீங்கள் மகிழ் திருமேனி கூட சொன்னார் வந்து, விடாமுயற்சி எதிர்பார்த்து வராதீங்கன்னு சொன்னார் வந்து.
ஆ.
இவர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, நீங்கள் வான்னு வாங்க அப்படின்னு.
ஓகே.
அப்போ ஏதோ பெரிய சஸ்பென்ஸ் வச்சிருக்காரா இல்லை அது ஒன்றுமே இருக்காதா அப்படின்னு.
கூடிய விரைவில் சினிமா விட்டு போயிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இந்த இடத்த அடையிறதுக்கு தான் இவ்வளோ முட்டி மோதி இவ்வளோ தூரம் ஏறி வராங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அசால்ட்டாக இந்த இடது கையில் தட்டி விட்டு அவங்க இறங்கி வந்துருவாங்களா?
ம். ம்.
வாய்ப்பே இல்லை. சினிமாவை முறைப்படி தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு உதவி இயக்குனராக இருந்து ஒர்க் பண்ணி தொழிலை கற்றுக்கிட்டு அவர் உள்ளே இறங்கியிருக்காரு அப்படின்போது நீங்கள் அந்த கதை சாய்ஸ் வந்து சூப்பராக இருக்கும்.
ம்.
முரளின்னு ஒரு பேரை வச்சு இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்துருக்கணும். அவங்க அப்பா வந்து அவ்வளோ புதுமுக இயக்குநர்களை கொண்டு வந்தவர், வாழ்வு கொடுத்தவர்னு கூட சொல்லலாம்.
ஆமாங்க.
இவர் வந்து கதை கேட்குறாரா கேட்கலையா, தமிழில் வர படத்தையே பார்க்குறாரா பார்க்கலையான்னு தெரியல.
ஸோ சூர்யா அவர்களோட Retro படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் மட்டும் விட்டுருக்காங்க.
கார்த்திக் சுப்புராஜ் என்ன மேஜிக் பண்ணியிருக்காரு, குறிப்பாக சூர்யாவுக்கு ரொம்ப முக்கியமான படமாக எது இருக்கும் அது.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா திரைத்திறன் ஆய்வாளர் திரு Cheyyaru Balu அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா
பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து டிராகன் படமும் nilavuku en mel ennadi kobam படம் வந்து திரைக்கு வரப்போகுது. ஸோ இந்த டிராகன் படத்தோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல வந்து pradeep ranganathan என்ன பேசியிருக்காருன்னா, நீங்களும் பார்த்துருப்பீங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், ஆனா நிறைய பேர் என்ன அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு எனக்கு சொல்ல புரியல, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன், நானும் கஷ்டப்பட்டு வளர்ந்த உங்கள ஒருத்தன் தான், உங்ககிட்ட உட்காந்து தான் நான் இங்கே நிக்கிறேன், அது காரணமும் நீங்க தான், ஆனா ஏன் என்னை இப்படி சரமாரியா அடிக்கிறாங்கன்னு தெரியல, யாரு தான் அவர் அடிக்கிறாங்க?
இல்லை, அதுதான் கேட்குறேன். அடிக்கிறாங்கன்னு சொல்கிறது வந்து சினிமாவில் உள்ளவர்களா, மீடியாக்காரர்களா, பொதுவான ஆட்களான்னு தெரியல. வந்து மொத்தத்தில் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போனார்.
ஆ.
மீடியா அவரை ஒன்றும் அடிக்கிறதா தெரியல வந்து. அவருடைய முதல் படத்தை மீடியா தான் கொண்டாடிச்சு வந்து, மீடியா தான் கொண்டாடி கொண்டு போய் சேர்த்தது வந்து.
ம். ஆமா.
இந்த அடிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் பூம்னு சினிமாவில் எடுத்த உடனே வளர்றாங்கன்னா அதுக்கு கடுமையான எதிர்ப்பு கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த எதிர்ப்பை தான் அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பொழுது அந்த எதிர்ப்பை தாண்டி வர்றது தான் பெரிய விஷயம் வந்து.
ம்.
அதை தாண்டி வந்தவர்கள் தான் ரஜினிகாந்தும் விஜயும் அஜித்தும் இருக்கிற சிவகார்த்திகேயனும் நிறைய பேரை சொல்லிட்டு போகலாம்.
ம். ம்.
ஒரு படத்துலேயே அந்த எதிர்ப்பை இவரால் தாங்க முடியல அப்படின்னா இன்னும் காலங்கள் இருக்குது வந்து.
அதுதான். ஏன்னா dhanush அவர்கள், சிம்பு அவர்கள்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சு படம் நடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி எதிர்ப்பை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்பதான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்,
ஆனா pradeep ranganathan வந்து ஒரு படத்துல ஹீரோ நடிச்சதுக்கு அப்புறம் இரண்டாவது படத்துல எனக்கு இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை மேபி அதெல்லாம் சொல்லக்கூடாது வந்து. ஒரு படம் தான் நடிச்சிருக்கிறோம், ரெண்டாவது படத்துலாம் அவர் சொல்லலாம் கூடாது வந்து.
ஆ
அப்படியே இருந்தால் கூட கடந்து போயிடணும் வந்து. மேபி அவருக்கு ஏதோ ஒரு தம் மேலே ஒரு அட்டென்ஷன் வரணும். இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, அதை வந்து நோக்கணும், அதை வந்து பார்க்கணுன்றதுக்காக அவர் வந்து சொல்கிறாரான்னு தெரியல.
ஆ ஓ
அப்படின்னு அவரை பண்ணிட்டாங்கன்னு தெரியல, என்ன மீம்ஸ் கிரியேட் பண்ணி போட்டாங்கன்னு தெரியல.
ம்
dhanushுடைய சாயலில் இருக்கார் அவர், dhanushஐ மேனரிசம் பண்ணி நடிக்கிறாரு அப்படின்னு அங்கேயே கூட அதுக்கு ஒரு பதிலும் பேசியிருக்காரு வந்து.
ஆமா ஆமா
அது ரைட்டு ஓகே அப்படின்னு. ஏன்னா ரஜினிகாந்த் இருந்தப்போ நளினிகாந்த்னு ஒருத்தர் வந்தார் வந்து, போட்டியாகவே கொண்டு வந்தாங்க வந்து.
ஆமா ஆமா ம்
கடைசியில் நளினிகாந்த் எங்கே இருக்காருன்னே காணாமல் போயிட்டார். ரஜினிகாந்த் மட்டும்தான் நின்னார் வந்து. ஒருத்தர் காப்பி அடிக்கக்கூடாது வந்து. நமக்கு அந்த மேனரிசம் வந்தால் கூட அதை மாற்றிக்கணும் வந்து, அதை மாற்றிப்பாருன்னு நினைக்கிறேன் வந்து.
ம் அந்த டிராகன் படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது டான் படத்தை பயங்கரமா ரெஃபர் பண்ணுது. எப்படிதான் வந்திருக்கும் படம்?
இல்லை படம் வந்து ஒரு ஏன்னா அஸ்வந்த் நான் இடையில மாரிமுத்து இடையில மீட் பண்ணி சொல்லும்போது சொல்லியிருந்தாப்புல, அண்ணா இது வந்து ஒரு கல்லூரியில் நடக்கிற கதை, அது ரொம்ப ஒரு உல்டாவாக வித்தியாசமாக இருக்கும், நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் படம் பாருங்கள், எந்த விதத்தில் ஏமாத்தாது இது.
மாரிமுத்து. ம் ம் ஓகே ஓகே ஓகே
அதுவும் இப்போ இருக்கிற அந்த பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான படமாக இருக்குன்னு அவர் திரும்ப திரும்ப சொல்லும்போது, ஏன்னா ஓமை கடவுளே படம் கூட ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பரான படம் வந்து அப்படி.
ஆமா ஆமா சூப்பர் ப சூப்பரான படம். மூணு கோடி பட்ஜெட்ல எடுத்தாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து முப்பத்தி ஏழு கோடிக்கு டிராகன்.
டிராகன் வந்து நின்று இருக்குது வந்து அப்படின் பொழுது ஏஜிஎஸ் நிறுவனம் ஒரு பெரிய நிறுவனம். அவங்க வந்து அவங்க வந்து எதையுமே வந்து ஒரு கணக்கிட்டு தான் கரெக்டாக பண்ணக்கூடியவங்க. ஒரு ஸ்கிரிப்ட்லேயும் டைரக்டர் ஒர்க்லேயும் அவங்களுக்கு நம்பிக்கை வச்சு, ரெண்டாவது கதை மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குன்னு பொழுது டிராகன் படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பாக இருக்குது.
ம் அதே நாள்ல வந்து nilavuku en mel ennadi kobam இந்த படம் வந்து dhanush தான் இயக்கியிருக்காரு. அந்த படம் எந்த மாதிரி எதிர்பார்க்கல? ஏன்னா படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு வந்து பிரேமலு படத்தை வந்து ரெஃபர் பண்ண மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், எனக்கு அப்படி தான் தோணுது. அதில் dhanush வேறு ஓப்பனிங்லேயே வேறு சொல்கிறாரு, இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாதுங்களா, ஆஸ் யூஷுவல் லவ் ஸ்டோரிங்கன்றாரு.
As usual love story,
அது இது ட்ரெய்லரை பார்க்கும்போது ஏதோ ஆஸ் யூஷுவல் வந்து வேண்டா வெறுப்பா எடுத்த மாதிரியும் ஒரு ஃபீலில் இருக்குது வந்து.
ஆஹ் ஜாலியா வாங்க ஜாலியா போங்க, படத்துல ஒண்ணும் இருக்காதுன்ற மாதிரி சிம்பாலிக்கா சொல்லிட்டாரோ.
ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லவே கூடாது வந்து. நீங்கள் மகிழ் திருமேனி கூட சொன்னார் வந்து, விடாமுயற்சி எதிர்பார்த்து வராதீங்கன்னு சொன்னார் வந்து.
ஆ
இவர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, நீங்கள் வான்னு வாங்க அப்படின்னு.
ஓகே.
அப்போ ஏதோ பெரிய சஸ்பென்ஸ் வச்சிருக்காரா, இல்லை அது ஒன்றுமே இருக்காதா அப்படின்னு மேபி சொல்லக்கூடாது. அதுவும் அவருடைய சகோதரியின் மகன் தான் ஹீரோவாக பண்ணுறாப்புல.
ஆமா ஆமா அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தாரு, அதுக்கப்புறமா வந்து உள்ள படத்துல போட்டாங்க.
ஓகே, ஆமாம், படத்தில் பண்ணுறாரு. ஃபேமிலிக்கு என்ன ஒரு இது, நான் dhanushக்காக சொல்ல வந்து பொதுவாகவே என்னன்னா, என்னதான் அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட சரிங்க, ஒரு துறையில் அதுவும் புகழ்மிக்க செல்வாக்குள்ள புகழும் அதிகம் உள்ள ஒரு துறைக்குள் இன்னொருத்தர் வரும்பொழுது அது காண்டாதான் ஆகும். அவங்க அறிமுகப்படுத்தவும் மாட்டாங்க.
ம்
நான் மறுபடியும் dhanush சொல்ல வந்து அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட வந்து சகோதரி மகனை கொண்டு வந்து இவரே டைரக்ட் பண்ணி அறிமுகப்படுத்துகிறாரு. ஓகே, அதான் படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஆமா இல்ல.
மேபி டிராகன் கூட போட்டி போடுது, படமாக வரும்போது தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் இதுக்கு முன்னாடி வந்து அந்த டிராகன் படத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். டிராகன் படத்துல அந்த பிரஸ் மீட் ஈவெண்ட்ல வந்து மிஷ்கின் அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, பின்னாடி வந்து அவரோட புகைப்படம் போட்டு இவரை பத்தி நீங்களே சொல்லுங்க அப்படின்ட்டு.
இந்த மாதிரி ஒரு துறையில வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, நடுவுல சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கிறான், கூடிய விரைவில் சினிமா விட்டு போயிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் உண்மையிலே சினிமா விட்டு போயிருவாரா?
ஒரு மேடைக்கு மேடை ஒன்று பேசுவார், மேடையில் ஒன்று பேசிடுவார், அதுக்கப்புறம் வந்து வெளியே ஒன்று பேசுவார், அப்புறம் அங்கே வந்து ஒருத்தர் திட்டிடுவார், மறுபடியும் வந்து அந்த மன்னிப்பு கேட்பார். அவர் எந்த இதுல இருக்கிறாருன்னு தெரியல. அவர் மீடியாக்கள் தன்னை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும்னு சினிமா விட்டு போயிடுவாராங்க. வந்து எல்லாரும் சினிமாக்கள் தான் உழண்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் கூட சொன்னார் வந்து பத்து படத்தோடு நாங்கள் கிளம்பிடுவோம்னாரு. வந்து ஹெச் வினோத் கூட அவர் ஆறு படம் தான் டைரக்ட் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுவார்.
ம்.
ஏங்க இந்த இந்த இடத்த அடையிறதுக்கு தான் இவ்வளோ முட்டி மோதி இவ்வளோ தூரம் ஏறி வராங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அசால்ட்டாக இந்த இடது கையில் தட்டி விட்டு அவங்க இறங்கி வந்துடுவாங்களா?
ம். ம்.
வாய்ப்பே இல்லை. அந்த மேடைக்கு என்ன தோணுதோ, அந்த மனநிலைக்கு என்ன தோணுதோ அதை பேசி விடுறது, அது வந்து ஒரு பேசும் பொருளாக மாறுறது. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிற அளவுக்கு கொண்டு வர்றது வந்து மிஸ்கினோட ஒரு ஸ்டைலு வந்து அடுத்த மேடை கிடைக்கும் போது வேறு விதமாக மாறுவார்.
ஓகே.
வந்து நான் வந்து ஒரு ஐம்பது படம் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஐம்பது படம் டைரக்ட் பண்ணுவேன்னு கூட சொல்லலாம் அவர் வந்து.
ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி புதுசா வந்திருக்காங்க. ஆனா வந்து அடுத்து அடுத்து லைன் அப்ல வச்சுக்கிட்டே இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ், ஆகாஷ் பாஸ்கரன். அவங்க லைன் அப்ல இன்னும் என்னென்ன படங்கள்லாம் கையில வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம அசிஸ்டன்ட் டைரக்டர் வேற இருந்திருக்காரு. ஸோ நல்ல ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணிட்டு இருக்காரா?
ஆமாம், ஏன்னா நான் கேள்விப்பட்டதுன்னா ஆகாஷ் பாஸ்கர் வந்து ஒரு பொலிட்டிக்கல், குறிப்பாக வந்து திமுக பின்னணியில் அவங்க குடும்பத்திலிருந்து வந்த ஒரு வாரிசாக இருந்தாலும் வந்து சினிமாவை முறைப்படி தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு, இது ஏன்னா நமக்கு செல்வாக்கு இருக்குது பணம் இருக்குன்னு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி உதவி இயக்குனராக இருந்து ஒர்க் பண்ணி நாலேஜ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தொழிலை கற்றுக்கிட்டு அவர் உள்ளே இறங்கியிருக்காரு.
ம். ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் அந்த கதை சாய்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். அப்படி தெரியாதவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் அது மாதிரி தெரிஞ்ச ஆட்களை வச்சுக்கிட்டு கதை கேட்பாங்க.
ம்.
வந்து இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து
ம். இட்லி கடை லைன் அப்ல இருக்கு, அதுக்கப்புறம் பராசக்தி, எஸ்டிஆர் படம், அதுக்கப்புறம் இப்போ வந்து அதர்வாவோட இதயம் முரளி.
இதயம் முரளி.
ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல படத்தோட டைட்டில் கேட்கும்போது நம்ம கெஸ் பண்ணலாம் இந்த படம் வந்து கண்டிப்பா வந்து மக்கள் மனசுல இடம் பெறும் அப்படின்ட்டு. ஸோ அடுத்தடுத்து லைன் அப் இதே மாதிரி பெரிய நடிகர்களோட படமும் வந்து கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு, உண்மையா?
ஆமாம், உங்களுக்கு பெரிய பெரிய நிறுவனம், பெரிய செல்வாக்குள்ள ஒரு பக ஏரியாவிலேருந்து வந்திருக்காரு அப்படின்போது கண்டிப்பாக பெரிய நடிகருடைய காட்சி கொடுப்பாங்க. இன்றைக்கி ப்ரொடக்ஷன் நிறுவனங்களே இல்லைங்களே உங்களுக்கு தமிழ் சினிமாலேருந்து.
ம்.
லைக்கா ஒரு பக்கம் விடாமுயற்சி தான் இப்போ கொஞ்சம் கொண்டு வந்து நிறுத்துது.
ஆ.
ஏஜிஎஸும் பார்த்தீங்கன்னா செலக்டிவாக படம் பண்ணுறாங்க. மற்ற எந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் பெருசாக ஒன்றும் கிடையாது. வந்து வரவங்கெல்லாம் புதுசு புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஒரு காலகட்டங்கள் தொண்ணூறுகளில் அவ்வளோ ப்ரொடக்ஷன் நிறுவனங்கள் இருந்தது.
ஆமா.
இப்போ ரெட் ஜெயிண்ட்டும் அப்படியே இப்போ அவங்க வெறும் தேட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் இது மட்டும் தான் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் நிறுத்திட்டாங்க வந்து.
ம்.
அதனால் டான் பிக்சர்ஸ் மாதிரியான பட நிறுவனங்கள் கண்டிப்பாக வரணும்.
ம்.
அதை தாண்டி வந்து இவங்க படம் பண்ணும்பொழுது ஒரு ஆயிரம் தொழிலாளர்கள் வேலை கிடைக்கும், ஒரு புது புது டெக்னீஷியன்ஸ் வருவாங்க, வந்து நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும்.
ம். ஸோ அதர்வா அவர்கள் வந்து வெற்றிக்காக ஏங்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர் தான். ஸோ அப்பாவோட படத்தோட பேரே வச்சிடலாம், அப்பா பேர் இருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கும்னால தான் இதயம் முரளின்னு டைட்டில் சூஸ் பண்ணிட்டாங்களோ?
டைட்டில் சூஸ் பண்ணியிருக்காரு. நாங்களாம் வந்து முரளி ஹீரோவாக இருக்கும்போது பத்திரிகையாளராக இருந்தோம்.
ஆ.
அவர் அவருடைய குணமே வேறு வந்து முரளி வந்து அதிலிருந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட அதர்வால அதர்வால தான் எத்தனை மீடியாவில் யார் இருக்காங்கன்னே தெரியாது. பட் அவரை சுற்றி ஒரு வளையம் இருப்பதாக நான் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
நான் அவங்க ஏதோ நெருங்க விடாமல் அப்படின்னு.
ஓகே.
அதர்வாவுக்கு யார் கதை கேட்குறாங்க, இவருக்கு கதை நாலேஜ் இருக்குதா? ஏன்னா முரளின்னு ஒரு பேரை வச்சு இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்துருக்கணும்.
ம்.
அவங்க அப்பா வந்து அவ்வளோ புதுமுக இயக்குநர்களை கொண்டு வந்தவர், நிறைய இடங்களில் சம்பளம்லாம் விட்டு கொடுத்தவர் வந்து நிறைய பேர் வந்து அவ்வளோ புதுமுக இயக்குநர்களை வந்து கொண்டு வந்தார், வாழ்வு கொடுத்தவர்னு கூட சொல்லலாம்.
ஆமாங்க. ம்.
இவர் வந்து கதை கேட்குறாரா கேட்கலையா, தமிழில் வர படத்தையே பார்க்குறாரா பார்க்கலையான்னு தெரியல.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு பராசக்தி மாதிரியான படங்கள், இப்போ இதயமுரளி மாதிரியான படங்களில் வந்து அவர் மாறி இருந்து திரும்பவும் அவர் வந்து ஒரு ஒரு லைனப்புக்கு வந்து சந்தோஷமான ஒரு விஷயம் தான்.
ஸோ சூர்யா அவர்களோட Retro படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் மட்டும் விட்டுருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட் சிங்கிள் வந்து ஒரு கண்ணாடி பூவே அப்படின்ற ஒரு சாங் வந்து அது ஒரு லவ் சாங்கை கொடுத்துருங்க. ஒரு ஃபஸ்ட் சிங்கிள் வரும்போது எப்படி இருக்குன்னா ஒரு குத்தாட்டமாக ஒரு தெரிக்கிற மாதிரியான ஒரு ஃபஸ்ட் சிங்கிளாக தான் இருக்கணும். வந்து சூர்யா மாதிரி, விஜய் மாதிரி, அஜித் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோக்களுடைய படத்துலேருந்து ஒரு ஃபஸ்ட் சிங்கிள் வருதுன்னா, நீங்கள் வந்து ஜெயிலருக்கு காவாலான ஒரு சாங் விட்டாங்க.
ம். ம்.
அந்த அந்த படத்தினுடைய வெற்றிக்கு அந்த சாங்கே ஒரு பெரிய காரணமாக இருந்தது. ஓகே, முதல்ல இந்த இது விட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஓகே நல்லா இருந்தது வந்து. எனக்கு அந்த ரத்த சரித்திரம் சூர்யாவை பார்த்த மாதிரிலாம் இருந்தது.
ம். ம். ஆமா.
இதெல்லாம் தாண்டி கார்த்திக் சுப்புராஜ் என்ன மேஜிக் பண்ணியிருக்காரு, குறிப்பாக சூர்யாவுக்கு ரொம்ப முக்கியமான படமாக எது இருக்கும் வந்து தேட்ரிக்கலாக வர ரெண்டாவது படம் இது.
ஓகே.
இதுக்கப்புறம் இந்த ஜெய்பீம் சூரரை போற்று ஓடிடியில் வந்துருச்சு. அப்புறம் எதற்கும் துணிந்தவன், கங்குவா, இதனுடைய ரெண்டு ரிசல்ட் என்னன்னு தெரியும்.
ம்.
சூர்யாவுக்கும் Retro வந்து ரொம்ப முக்கியமான படம்.
ஓகே.
படம் என்ன விஷயத்தை பேசுது, ஒரு கேங்ஸ்டர் படமா ஒரு லவ் படமா அப்படின்னு மே ஒன்றாம் தேதி தெரிய வரும்.
ம். ஓகே. நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
வணக்கம்.